சாணளவும் சறுக்காத ஆனேகார் வட ஆற்காடு மாவட்டத்தை தொழில் மண்டலமாக மாற்றிய ஆனேகார் Abdul Shukoor சாஹிப்பின் நாற்பத்தி ஆறாவது ninavu naal இன்று பதினேழு பனிரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் வட ஆற்காடு மாவட்டம் குடியாத்தம் வட்டத்தில் உள்ள நரியம்புத்தூரில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தார் ஆனேகார் Abdul Shukoor Sahib. தந்தை Abdul வஹாப் சாஹிப். ஆனேகார் என்பது குடும்ப பெயர். ஆனேகார் Abdul Shukoor Sahib அவரின் பதினெட்டு வயதில் சென்னைக்கு வந்தார். பெரியமேட்டில் உள்ள தோல் மண்டியில் வேலை பார்த்தார். தோல் பதனிடும் தொழில்நுட்பங்களை ஆழமாய் அறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் ஆனேகார் Abdul Shukoor குழுமம் என்ற பெயரில் ஆம்பூரில் தோல் பதனிடும் தொழிலை தொடங்கினார். சில ஆண்டுகளில் வட ஆற்காடு மாவட்டத்தில் முன்னணி தொழில் அதிபராக உயர்ந்தார். பின்னர் அவரின் தொழிற்சாலை கிளைகளை வேலூர், வாணியம்பாடி முதலிய ஊர்களில் உருவாக்கினார். கிளைகள் நாட்டின் பல பகுதிகளிலும் பரவின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வேலூரில் தோல் தொழிற்சாலையை துவக்கினார். அந்த தொழிற்சாலையில் தோலை பதப்படுத்தி தோதான வண்ணம் கொடுத்து தோல் பொருட்கள் செய்ய ஏதுவான மூலப்பொருள் ஆக்கினார். இந்த தொழில்நுட்பத்தில் இந்தியாவில் துவக்கப்பட்ட முதல் தொழிற்சாலை இது. இந்த தோல்கள் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு ஏராளமான அந்நிய செலாவணியை ஈட்டின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வேலூரில் காலணிகள் தயாரிக்கும் தொழிற்சாலையை துவக்கினார். இந்த காலணிகளும் ஏற்றுமதி செய்யப்பட்டன. இவர் இந்தியாவில் முன்னணி ஏற்றுமதியாளர் ஆனார். அனைத்திந்திய தோல் தொழில் அதிபர்கள் சங்கத்தின் தலைவராகவும் தென்னிந்திய தோல் தொழிலதிபர்கள் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். மத்திய அரசு தோல் ஏற்றுமதி வளர்ச்சி வாரியத்தை ஏற்படுத்தியது. இவர் வாரிய தலைவராக இருந்தபொழுது தோல் தொழில் அதிபர்கள் சங்க நிர்வாகிகளை ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களாக அரசு நியமித்தது. தோல் தொழிலில் ஏற்படும் பிரச்சினைகளை ஏற்ற முறையில் மாற்று திட்டங்களை தீட்டி செயற்படுத்தி தோல் தொழில் தொய்வின்றி வளர வழிவகுத்தார். நாளையும் தொடரும்.